Hi friends, Nadhi Sri kitchen. இறால் வந்து கிரேவி பண்ண போகிறோம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு மூணு தக்காளி தக்காளி வந்து நல்லா பேஸ்டாக்கி தான் ஆட் பண்ண போகிறேன். இறால் எண்ணெய் ஹீட்டான உடனே சோம்பு, பிரிஞ்சலை, பட்டை, லவங்கம், வரமிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட்டான உடனே போட்டுருங்க. பூண்டு ஆட் பண்ணிடுங்க. வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடுங்க. ஆனியன் நல்லா வதங்கணும். தக்காளி வந்து மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் ஆக்கிடுங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிடுங்க. வெங்காயம் வதங்கின உடனே பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணி நல்லா வதங்கணும். சால்ட்டு, அதில் உள்ள பச்சை ஸ்மெல் போகிற வரை நல்லா வதக்கணும் சுருள சுருள. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இறால் வந்து ஆட் பண்ணிடுங்க. இறால் நல்லா வதங்கணும். இறால் போட்டோடனே கொஞ்சம் தண்ணி விடும். கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா சுருள சுருள வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்தால் சேர்த்துக்கிறேங்க. நான் இல்லை, அதனால் சேர்த்துக்கல. பூண்டு மட்டும் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன்.
மிளகாத்தூள் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், கலந்த தூள். கரம் மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. நல்லா குக் ஆகிற வரை நல்லா வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷமாவது ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது சிம்மில் வச்சுருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.